ஜனவரி 2. திரும்ப திரும்ப வாசிப்பு. உமது விதிமுறைகளில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன். சங்கீதம் 119:16. 1, 2 அல்லது 3 ஆண்டுகளில் வேதாகமம் முழுவதையும் வாசித்து முடிப்பதற்கான வேத வாசிப்பு அட்டவணைகள் பல உண்டு. உங்களுக்கு பொருத்தமானது ஒன்றை தெரிந்து கொண்டு தினசரி பகுதியை வாசிப்பதில் கிரமமாயிருங்கள். நன்கு உறிஞ்சிக்கொள்ளும் நிலையில் மனது காணப்படும் அதிகாலை வேளை வேத வாசிப்பிற்கு மிகவும் ஏற்றது. இது வெறும் வாசிப்பு தான். தியானம் என்பது அன்றன்று வாசிக்கப்படும் பகுதியிலுள்ள ஒரு சில வசனங்கள் மீதே இருக்கலாம், அல்லது வேறு பகுதி ஒன்றையும் தெரிந்து கொள்ளலாம். திருமறையை திரும்ப திரும்ப வாசிக்கும் போது வசனங்களை வசனங்களோடு ஒப்பிடுவது எளிதாகிறது. இவ்விதம் வேதத்தை படிப்பதில் இரு சிறப்பான பயன்கள் உண்டு. ஒன்று, மிகவும் கடினமான பகுதிகள் கூட அவற்றின் மீது மற்ற வசனங்கள் ஒளி வீசியவுடன் தெளிவாகிவிடும். அடுத்தது, துர் உபதேசங்களுக்கு வழிவகுக்கும் தவறான வியாக்கியானங்களுக்கு நாம் தப்பலாம். பொய் சாட்சிகளைப் போலவே தவறான உபதேசங்களும் ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகாது. தனக்கு புரியாவிட்டாலும் விடாமல் வேதத்தை வாசிக்கும் பழக்கம் பெயர் சொல்லப்படாத அந்த எத்தியோப்பிய அதிகாரியிடம் இருந்தது. அந்த முறை அவன் எருசலேமுக்குச் சென்ற பயணத்தின் போது வாசிக்க ஏசாயா புத்தகச் சுருளை எடுத்துக்கொண்டான். சுவிசேஷகன் பிலிப்புவின் எளிய விளக்கம் அந்த அதிகாரிக்கு நற்செய்தியை எவ்வளவு விரைவாய் புரிய வைத்துவிட்டது பாருங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 8:26 முதல் 40 வரை. வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு முக்கியமாய் தோன்றும் வார்த்தைகள், வரிகள், வாக்கியங்களை அடிக்கோடிட நல்ல பால் பென் ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். பைபிள் அச்சிடப்பட்டுள்ள தாள் மெல்லியதாயிருப்பதால் கசியும் பேனா எதையும் பயன்படுத்தாதீர்கள். உங்களுக்கு புரியாத வசனமோ பகுதியோ வரும்போது ஓரத்தில் ஒரு கேள்விக்குறி போட்டுவிடுங்கள். அடுத்த முறை வாசிக்கும் போதே அநேக கேள்விக்குறிகளை அடித்து விடுவீர்கள். வாசிக்க வாசிக்க கேள்விகள் ஒவ்வொன்றாய் அகலும். நமது புரிந்து கொள்ளும் திறன் மற்றும் முதிர்ச்சிக்கேற்ப ஆண்டவர் தமது சத்தியங்களை படிப்படியாய் நமக்கு வெளிப்படுத்தி விளங்கச் செய்வார். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் ஏராளம் உண்டு. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. ஒருமுறை இயேசு தமது சீடரிடம் கூறினார். யோவான் 16:12 தூய ஆவியானவர் தரும் விளக்கத்திற்கு நாம் எவ்வித பதிலளிக்கிறோம் என்பதை பொறுத்துதான் வேத அறிவில் நமது வளர்ச்சி இருக்கும். வாசிக்கும் போது உங்கள் இருதயத்தை அனலாக்கும் குறிப்புகளை உடனுக்குடன் எழுதி வைத்துக் கொள்ள ஒரு குறிப்பேடு ஒன்றை அதற்கென்றே வைத்துக் கொள்ளுங்கள். இதைச் செய்ய சோம்பற்பட்டால் இழப்பு பெரியதாயிருக்கும்.
வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே.
அருளானந்தம் பிரசங்கியார், நெல்லை.